Hi, welcome to Rithvik Nature's Care. சப்பாத்திக்கு சூப்பரான வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கிரேவி வந்து முட்டையை வச்சு தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு மூணு முட்டையை வந்து வேக வச்சுக்கிறேன். வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். சூடான உடனே இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கறி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எண்ணெயிலே இந்த மசாலா கொஞ்சம் வதங்கட்டும். இது வதங்கின உடனே நம்ம ஆல்ரெடி வேக வச்சு உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முட்டை, இதை வந்து ஒன் ஆர் டூ ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூட வந்து நான் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கிரேவிக்கு வந்து பெப்பர் தான் வந்து மெயின் இன்க்ரீடியண்ட். இது இந்த எண்ணெயிலே கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். இப்படி நம்ம பண்ணும்போது முட்டை வந்து அந்த கிரேவி கூட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணுறோம். இப்போ இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூட நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ளேவருக்காக. வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. நான் சொல்கிற மெத்தடில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி தழையும் வந்துட்டு இந்த நான்வெஜ் ஸ்டைல் கிரேவி இந்த மாதிரி எது செய்யும்போது கொத்தமல்லி தழை வந்துட்டு ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் கொத்தமல்லி ஆட் பண்ணுறோம். இப்போ ஒரு மூணு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி வந்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து கறி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது வீட்டில் அரைச்ச கறி மசாலா தான். கூட பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டுமே இந்த தக்காளியோடு சேர்ந்தே வந்து நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து கிளறிக்கலாம்.
இப்போ தண்ணியெலாம் வற்றி ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை ஆட் பண்ணிட்டு இப்போவும் சிம்மில் வச்சே கிளறலாம். அப்போ தான் வந்துட்டு இந்த எசன்ஸ் எல்லாமே இந்த எக்குக்குள்ளார வந்து இறங்கும். அவ்வளோதான், நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு வேணால் இந்த ஸ்டேஜில் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது எடுத்துக்கலாம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான், ஸோ எங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ chapathi சுட்டு எடுத்தாச்சு. chapathi கூட இந்த கிரேவி செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.